அனைவருக்கும் வணக்கம். முருகன் அருள் பொழியும் தைப்பூசம் திருநாளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பக்தி, விரதம், காவடி எல்லாம் சேர்ந்த இந்த புனித நாளோட சிறப்புகளை இந்த வீடியோல சுருக்கமா பார்க்கலாம். முருகன் தமிழர்களின் வாழ்க்கையோட ரத்தத்திலேயே கலந்த தெய்வம். தமிழ் கடவுள்னு சொல்லப்படுற ஒரே தெய்வம் முருகன் தான். குழந்தை முதல் முதியவர் வரை எல்லாரும் மனசு கஷ்டப்பட்டா முதல்ல நினைக்கிற தெய்வம் முருகன். அவன் கையில் இருக்கிற வேல் தீமையை அழிக்கிற சக்தி மட்டுமல்ல, அது ஞானம், தைரியம், நியாயம், சத்தியம் எல்லாத்தோட அடையாளமும் கூட. குன்றுதோறும் குடிக்கொண்டவன் அப்படின்னு சொல்லப்படுற முருகன் ஒவ்வொரு பக்தரோட உள்ளத்திலும் குடிக்கொண்டிருக்காரு. சூரபத்மன் அப்படின்ற அசுரன் தேவர்களை கொடுமைப்படுத்தி உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சான். அவனை அழிக்க சிவபெருமான் தன் மூன்றாவது கண்ணிலிருந்து தோன்றிய நெருப்பிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்குனாரு. அந்த தீப்பொறிகள் சரவண பொய்கையில ஆறு குழந்தைகளாக வளர்ந்துச்சு. பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளையும் அன்போடு அணைத்த போது அவை ஒன்றாக இணைந்து ஆறுமுகன் உருவானாரு. அதனாலதான் முருகனுக்கு ஆறுமுகன், சண்முகன் அப்படின்ற பேரு வந்தது. அவன் பிறப்பே உலகத்துக்காக தான். தமிழ் மாதமான தையில பூசம் நட்சத்திரம் வரும் நாள்தான் தைப்பூசம். இந்த நாளை முருகனுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான திருநாளா கொண்டாடுறோம். பார்வதி தேவி சூரபத்மனை அழிக்க முருகனுக்கு வேல் கொடுத்த தினம் இதுதான் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தைப்பூசம் நாள்ல வேல் வழிபாடு ரொம்ப விசேஷமா நடக்குது. தைப்பூசம் வெளிப்புற கொண்டாட்டம் மட்டும் கிடையாது, அது உள்ளார்ந்த சுத்திகரிப்பு. மனிதனுக்குள்ள இருக்கிற கோபம், அகந்தை, பேராசை, பொறாமை, கெட்ட பழக்கங்கள் எல்லாமே சூரபத்மன் மாதிரி. முருகனின் வேல் அந்த தீய குணங்களை அழிக்கிற ஞானம். தைப்பூசம் நாள்ல மனசார முருகனை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம், அதாவது முன்னேற்றம் ஏற்படும். தைப்பூசத்துக்கு முன்னாடி பல பக்தர்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. சிலர் ஒரு நாள், சிலர் மூன்று நாள், ஏழு நாள், பதினைந்து நாள், நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கிறாங்க. இந்த விரதம் சாப்பாடை குறைக்கிறது மட்டும் கிடையாது, கோபத்தை அடக்கிறது, தீய வார்த்தைகளை தவிர்க்கிறது, பொய் பேசாம சத்தியமா வாழ்றது தான் உண்மையான விரதம். தைப்பூச விரத காலத்துல சுத்தமான உணவு பெரும்பாலும் சைவம்தான். சிலர் ஒரு நேரம் மட்டும் சாப்பிடுவாங்க, சிலர் பழங்கள், பால் மட்டும் எடுத்துக்குவாங்க. தினமும் முருகன் பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணியர் துதியை படிப்பாங்க. மனசும் உடம்பும் ஒரே நேரத்துல சுத்தமாகிற ஒரு பயிற்சி தான் இந்த விரதம். தைப்பூசம்னு சொல்லும் போதே நமக்கு நினைவுக்கு வர்ற முக்கியமான விஷயம் காவடி. காவடி என்பது சுமை அப்படின்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா சுமைகளையும் முருகன் கிட்ட ஒப்படைக்கிற அடையாளம் தான் காவடி. காவடி எடுக்கிற பக்தர்கள் முழு நம்பிக்கையோட முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போவாங்க. பால் காவடி ரொம்ப சாதாரணமானதும் அதே நேரத்துல ரொம்ப புனிதமான காவடியும் கூட. காவடியில பால் எடுத்துட்டு முருகன் கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு அர்ப்பணிப்பாங்க. இந்த காவடி மன சுத்தத்துக்கும் குடும்ப நலனுக்கும் எடுக்கப்படுது. இளநீர் காவடி உடல் ஆரோக்கியத்தோட தொடர்புடையது. இளநீர் சுத்தத்தின் அடையாளம். உடம்புல இருக்கிற நோய் தீர, மன அழுத்தம் குறைய இளநீர் காவடி எடுக்கிறாங்க. பழனி, திருச்செந்தூர் மாதிரி தலங்கள்ல இந்த காவடி ரொம்ப பிரபலமானது. பன்னீர் காவடி அர்ப்பணிப்பு மற்றும் செல்வ வளத்தோட அடையாளம். பன்னீர் மணம் போல வாழ்க்கையும் நல்ல வாசனையோட இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த காவடி எடுக்கப்படுது. இந்த காவடி பெரும்பாலும் விசேஷ வேண்டுதலுக்காக எடுக்கப்படும். சந்தனம் குளிர்ச்சி மற்றும் மன அமைதியின் அடையாளம். கோபம், பதற்றம், மனக்குழப்பம் நீங்கணும்னு வேண்டிட்டு சந்தன காவடி எடுக்கிறாங்க. சந்தனத்தோட குளிர்ச்சி போல வாழ்க்கையும் அமைதியா இருக்கணும் அப்படின்றது தான் இதோட அர்த்தம். அலகு காவடி தான் ரொம்ப கடுமையான விரதமா கருதப்படுது. நாக்கு, கண்ணம், உடம்புல வேல் அல்லது அலகு குத்திக்கிட்டு காவடி எடுக்கிறாங்க. வெளியிலிருந்து பார்த்தா வழி தெரியும், ஆனா அந்த நேரத்துல பக்தர்கள் வழியை உணர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது அவங்க முருகன் கிட்ட முழுவதுமாக சரணாகதி அடைந்ததுக்கான அடையாளம். பூ காவடி அப்படின்றது அழகுக்கும் பக்திக்குமான சேர்க்கை. முழுக்க முழுக்க பூக்களால அலங்கரிக்கப்பட்ட காவடி. மனசுல இருக்கிற அழுக்க பூக்களால மூடுற மாதிரி நல்ல எண்ணங்களை வளர்க்கறதுக்கு இந்த காவடி எடுக்கப்படுது. தைப்பூசம்னு சொல்லும்போது முருகரோட தேர் உலா பத்தி நினைக்காம இருக்கவே முடியாது. பூ, மஞ்சள், சந்தனம் எல்லாம் போட்டு அழகா அலங்கரிச்ச முருகர் தேர் வீதி வழியா வர்றப்போ கண் நிறைய பார்க்கணும்னு தோணும். வெயிலும் சோர்வும் இருந்தாலும் முருகன் முன்னாடி வந்தா எல்லாம் மறந்துரும். குடும்பமா நண்பர்களோட சேர்ந்து தேர் இழுக்கிற அந்த நேரம் தைப்பூசத்தோட உண்மையான சந்தோஷம்னு தான் சொல்லணும். தைப்பூசம் நாள்ல பழனி முருகன் கோவில் பக்தர்களால நிரம்பி வழியும். அடிவாரத்திலிருந்து மலை மேல வர அரோகரா சத்தம் முழங்கும். பாத யாத்திரை போற பக்தர்கள் கஷ்டம் எல்லாத்தையும் மறந்து முருகனை தரிசிக்கிற அந்த தருணம் வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாத அனுபவமா இருக்கும். தமிழ்நாடு மட்டும் இல்ல, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, மொரீஷியஸ் மாதிரி நாடுகள்ல தைப்பூசம் ரொம்ப பிரபலமா கொண்டாடப்படுது. குறிப்பா மலேசியாவோட பத்து கேவ்ஸ்ல தைப்பூசம் உலக புகழ் பெற்றது. பல நாடுகளை சேர்ந்த பக்தர்கள் ஒரே நாள்ல ஒரே தெய்வத்துக்காக கூடுறது தைப்பூசத்தோட மகத்துவம். முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கு சென்று முருகப்பெருமான தரிசிக்கிறத முருக பக்தர்கள் பெரும் பாக்கியமா கருதுறாங்க.
தேவேந்திரன் மகளான தெய்வசேனைய முருகன் திருமணம் செய்த இடம் திருப்பரங்குன்றம். இதுதான் முருகருடைய முதல் படை வீடு. இங்க முருகர் ஞானமூர்த்தியா அருள்பாலிக்கிறாரு. நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை நூல்ல முதல்ல இந்த திருப்பரங்குன்றம் கோயிலை பத்தி தான் குறிப்பிடுறாரு. முருகருடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர்ல தான் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. சூரசம்ஹாரம் இந்த தளத்துல ரொம்ப சிறப்பா நடைபெறும். இங்க முருகர் தேவர்களோட படைத்தலைவரா காட்சி தராரு. முருகனின் மூன்றாம் படை வீடான பழனியில முருகர் தண்டாயுதபாணி கோலத்துல காட்சி தராரு. சிவனுக்கே பிரணவ மந்திரம் உபதேசித்த தலமா இது போற்றப்படுது. இங்க முருகர் போகர் சித்தரால ஒன்பது மூலிகைகளால் செய்யப்பட்ட தெய்வ மூர்த்தியா காட்சி தராரு. முருகனின் நான்காம் படை வீடான சுவாமி மலையில தான் ஓம் என்ற பிரணவத்தின் பொருளை சிவனுக்கே விளக்கிய இடம். அறுபது தமிழாண்டுகளை குறிக்கிற அறுபது படிகள் இங்க இருக்கு. முருகன் இங்க குருவா காட்சி தராரு. ஞானம், கல்வி, அறிவு ஆகியவற்றை பெற உகந்த தலமா இது கருதப்படுது. சூரசம்ஹாரத்துக்கு பிறகு முருகன் சாந்தமா இருந்த இடம்தான் ஐந்தாம் படை வீடான திருத்தணி. குறவர் குலமகளான வள்ளியுடன் முருகனோட திருமணம் நடைபெற்ற இடமும் திருத்தணிதான். அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலர் போற்றிய தலம் திருத்தணி. இரு தேவியர்களான வள்ளி தேவசேனையுடன் சேர்ந்து முருகர் அருள் பாலிக்கும் தலம்தான் முருகரின் ஆறாம் படை வீடான பழமுதிர் சோலை. மலை, நீர், மரங்கள் நிறைந்த அழகிய பகுதி. முருகருடைய லீலைகள் நிறைவடைந்த இடமும் இதுதான். நக்கீரருடைய பாடல்ல கடைசியா குறிப்பிடப்படுற இடமும் இந்த பழமுதிர் சோலைதான். ஞானம், வீரியம், கருணை ஆகியவற்றோட வடிவமாகிய முருகனை தங்கள் உயிராகவே கருதி அவரோட திருநாமத்தை வாழ்நாள் முழுவதும் போற்றி வழிபட்டவர்களே முருகனின் திருவடியார்கள். தங்களுடைய பக்தி, இலக்கியம், ஞானம், சேவை ஆகியவற்றின் மூலம் முருக பக்தியை தலைமுறை தலைமுறையா பரப்பிய இப்பெருமக்கள் தமிழ் சமய வரலாற்றுல அழியாத இடம் பிடிச்சிருக்காங்க. திருப்புகழ் பாடல்களால முருக பக்திய உலகமெங்கும் பரப்பிய மகான் அருணகிரிநாதர். முருகனுடைய பேரருளால வாழ்க்கை மாற்றம் பெற்றவர். முருகனோட அருளை பெற்ற பக்தி பெண் ஔவையார். ஞானம், அறம், பக்தி ஆகியவற்றை எளிய மொழியில கூறியவர். திருமுருகாற்றுப்படை இயற்றியவர் நக்கீரர். முருகருடைய பெருமைய சங்க இலக்கியத்துல நிலைநாட்டியவர். கந்த சஷ்டி கவசம் போன்ற ஸ்தோத்திரங்கள் மூலம் முருக பக்தியை வளர்த்தவர் பாம்பன் சுவாமிகள். பழனியில முருகனை நவபாஷான வடிவுல நிறுவியவர் போகர் சித்தர். முருகனுடைய தத்துவத்தை சித்த மரபுல வெளிப்படுத்தியவர். முருகனுடைய அருளால தமிழ், சித்த வைத்தியம், யோகம் ஆகியவற்றை வளர்த்த மகா சித்தர் தான் அகத்தியர். முருகனுடைய அருளால சின்ன வயசுலயே ஞானம் பெற்றவர் குமரகுருபரர். பக்தி இலக்கியங்கள்ல இவர் புகழ் பெற்றவர். முருக பக்தி உரைகளால மக்களிடையே முருகநாமத்தை பரப்பிய சொற்பொழிவாளர் தான் திருமுருக கிருபானந்த வாரியார். திருப்புகழ் பாடல்களை வாழ்வாக கொண்டு எண்ணற்ற முருகன் அடிமைகள் இன்னும் இருக்காங்க. Thaipusaviratham முருகப்பெருமானோட அருளை பெற மிகச்சிறந்த கருதப்படுது. இந்த விரதத்தை பக்தியோடையும் மனசுத்தியோடையும் கடைப்பிடிச்சா பாவங்கள் நீங்கி உடலும் மனமும் தூய்மை பெறுகின்றன. தைப்பூச நாள்ல காவடி எடுத்தல், பால் குடம், வேல் வழிபாடு போன்ற நேர்த்திக்கடன் மூலம் பக்தியோட உச்சநிலை வெளிப்படுது. இந்த விரதம் அகந்தையை நீக்கி பொறுமை, தைரியம், ஞானம் ஆகியவற்றை வளர்க்குது. அது மட்டும் இல்லாம குடும்ப நலம், ஆரோக்கியம், செழிப்பு, வேண்டுதல்கள் நிறைவேறுதல் போன்ற பல நன்மைகளை அளிக்கிறதா நம்பப்படுது. தைப்பூசம் நமக்கு சொல்ற முக்கியமான பாடம் என்னன்னா நம்பிக்கை. கஷ்டம் வந்தாலும் மனசு தளராம நியாயமான பாதையில நடந்தா முருகன் நிச்சயமா கை கொடுப்பாரு. தீய குணங்களை வெட்டி எறிஞ்சு நல்ல மனிதனா மாற சொல்ற திருவிழா தான் தைப்பூசம். தைப்பூசம் ஒரு திருநாள் மட்டும் இல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். முருகன் நம்ம வாழ்க்கையில வேலாய் வந்து தடைகளை வெட்டி நம்ம நல்ல வழியில நடத்துவாரு. இந்த புனிதமான தைப்பூச நாள்ல எல்லாருக்கும் மன அமைதி, நல்ல உடல் நலம், வளமான வாழ்க்கை கிடைக்கணும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா வர வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.